TNPSC exam நம்ம 150 டேஸ் பிளான் பண்ணியிருந்தாங்க. டே 6க்கான டெஸ்ட்டோட லிங்க் ப்ரொவைட் பண்ண போகிறோம். டெஸ்ட்டோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. டெஸ்ட்டை தயவு செஞ்சு எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட் அட்டன் பண்ணுறது பார்த்தோம்னா ரொம்ப கம்மியான கேண்டிடேட் தான் டெஸ்ட் அட்டன் பண்ணீங்க. நாங்கள் ப்ராப்பராக ஒவ்வொரு டாபிக் நோட்ஸ் கொடுத்தாலும் ப்ளஸ் டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி தான் கூகுள் ஃபார்மில் அப்போவே நீங்கள் ஆன்சர் முடிச்சோன்னே உங்களோட மிஸ்டேக் என்னன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் மிஸ்டேக்குக்கான கரெக்டான ஆன்சர் தெரிஞ்சிருக்கிற ஃபார்மேட்டில் நாங்கள் கொஞ்சம் எல்லாமே டைப் பண்ணி போட்டுட்டு தான் இருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்குது. ப்ளஸ் இல்லாட்டி டெஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணுறனாலும் பண்ணலாம். உங்களோட விருப்பம் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணால் எங்களோட மோட்டிவ் என்னென்னா, நீங்கள் ஒவ்வொரு டாபிக் மட்டும் நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு போகிறத விட ஒரு 25 கொஷின் தானேங்க. ரொம்ப நான் அதிகமாக நான் நினச்சேன் ஸ்டார்ட் பண்ணும்போது 50 to 100 question கொடுக்கலான்னு. நீங்கள் 25 கொஷினே நிறைய ஸ்டூடெண்ட் அட்டன் பண்ண முடியறதில்ல, டைம் இல்லைன்னு. அதனால தான் நான் கொஷினோட வேல்யூவும் குறைச்சிட்டேன். ஓகேங்களா? 25 கொஷின் தான். தயவு செஞ்சு இந்த 25 கொஷின் அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் அந்த டாபிக் முடிச்சிங்கன்னா அந்த டாப்பிக்கில் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஐடியாவுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. கன்டினியூ பண்ணலான்னு சொல்லி என்னோடய விருப்பம் டெஸ்ட்டை. உங்களோட விருப்பம் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கன்டினியூ பண்ணோம்னா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்குது. ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம கொஷின் கூட நான் நினைக்கிறது கொஞ்சம் ஆட் பண்ணலான்னு சொல்லி தான் நினைக்கிறேன். உங்களோட விருப்பம் என்னவாக இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டெய்லி மோட்டிவேட் பண்ணுவோம். ப்ளஸ் என்னென்ன டாபிக் கவர் பண்ணுமோ அது 150 டேஸில் கவர் பண்ணி கொடுத்துருவோம். எதையும் நினச்சி கவலைப்படாமல் நீங்கள் தொடர்ந்து படிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக பண்ண முடியுமோ அந்தளவுக்கு எங்கள் சைட்லேருந்து யூஸ்ஃபுல்லான ஹெல்ப் வருங்க.